காதல் அணுக்கள் உடம்பில் எத்தனை?
தலையெழுத்து.
Neutron, electron. Hi hello வணக்கம், welcome to Oor Porali channel. இன்னைக்கு ஆன்சர் தப்பாச்சு. இன்னைக்கு மாத்தி மாத்தி கேட்க போற கேள்வியில யார் ஆன்சர் தப்பா சொல்றாங்களோ அவங்க மூக்குல அதை மாட்டி விட்டுட்டு ஆப்போசிட்ல இருக்கிறவங்க ஆன்சர் சொல்ற வரைக்கும் இது மூக்குலயே இருக்கணும். அவங்க ஆன்சர் சொல்றப்பயும் மூக்குல இருக்கணும். எல்லாம் ஒண்ணுதானே? ஆமா அதான். ஓகே வாங்க கேம்ல போலாம். கேம் இல்ல கொஸ்டின்ல போலாம்.
ஓகே, இன்னைக்கு நான் ஃபர்ஸ்ட் கொஸ்டின் கேட்கிறேன். பெரியவங்க உரல் அம்மிக்கல்லாம் உட்காரக்கூடாது அப்படிம்பாங்க, ஏன்?
என்னடா இது, மதுரைக்காரனுக்கு வந்த சோதனை.
Don't know.
தெரியாதுல? புடி நான் சொல்லட்டுமா? தொழில்நுட்பங்கள் வளராத காலத்துல பெண்கள் அதிகமா உரல் அம்மி இதெல்லாம் தான் அதிகபட்சமா யூஸ் பண்ணியிருக்காங்க. முக்கியமா வீட்டு பெண்கள் உரலை மாவாட்டுறதுக்கு, மசாலா அரைக்கிறதுக்கு அதிகமா யூஸ் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம மசாலா பொருட்களை அதிகமா வியாபாரமும் பண்ணியிருக்காங்க. இப்ப ரைஸ் மில்லு, மிக்சி இந்த மாதிரி இருக்குல்ல, அதெல்லாம் அந்த காலகட்டங்கள்ல எதுவுமே கிடையாது. வீட்டு பெண்களுக்கு முக்கிய வருவாய் தரக்கூடிய பொருட்களா இது இருந்ததுனால அதுக்கு மரியாதை செலுத்தணும் அப்படிங்கிறதுனால அம்மிக்கல்லு உரலுக்கு மேல உட்காரக்கூடாது, காலை வச்சு மிதிக்க கூடாது, இப்படி எல்லாம் சொன்னாங்க.
ஓகே இது போட்டு வேற பேச முடியல, மூக்குலி. ஓகே நெக்ஸ்ட் கொஸ்டின் சரிடா. தும்முனா அம்மா அப்பான்னு சொல்லணும்னு சொல்லுவாங்க, அது ஏன்?
ஆமாங்க,
அதான் நான் கேட்கலையே.
ஆன்சர் நான் சொல்றேன், எனக்கு தெரியும், மாட்டிக்கிட்டேன். ஆன்சர் என்ன அப்படின்னா, கழுதை இருக்குல்ல, கழுதை தும்மும் போது அது அம்மா அப்பா எதுவுமே சொல்லாது, அச்சு அச்சுன்னு தும்மும். அதனால மனுஷன் அப்படி இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக அப்படி சொன்னாங்க.
அழகா.
ஓகே ஆன்சர் என்னன்னு நான் சொல்றேன். ஆக்சுவலா அதுல ஒண்ணுமே புரியாது, அதனால எடுத்து வச்சுட்டு சொல்றேன். எக்ஸ்கியூஸ் நீங்க எடுக்கக்கூடாது.
செருப்பு மேம், நீங்க எடுத்தா நான் எடுத்த வேண்டியதானே?
சரி போடு. ஓகே ஆன்சர் என்னடா,
சரி ஓகே, கொஸ்டின் மட்டும் எடுத்துக்கோங்க.
கடுப்பேத்துறார் மயிலாட்.
தும்மல் நிறைய காரணத்துக்காக வரும். எஸ்பெஷலி கோல்டு ஃபீவர் வந்தா, சில பேருக்கு டஸ்ட் அலர்ஜிஸ் இருந்தாலும் வரும். இது அப்ப யாருக்குமே தெரியாது. அவங்க என்ன கவனிச்சாங்கன்னா, தும்மல் வந்து ஒன் ஆர் டூ டேஸ்ல அவங்களுக்கு உடம்பு சரியில்லாம போகிறத மட்டும் தான் கவனிச்சாங்க. இப்ப கோல்டு ஆர் ஃபீவர் வர்றதுக்கு முன்னாடி தும்மல் வரும்ல, அப்படி இதனால அவங்களுக்கு பயம் வந்துச்சு. என்னன்னா தும்மல் வந்த உடனே உடம்பு சரியில்லாம போகுது கொஞ்ச நாள்ல. சோ அந்த பயத்தை வந்துட்டு எப்படியாவது டிஸ்ட்ராக்ட் பண்ணணும்னு அவங்க அம்மா அப்பான்னு சொல்ல வச்சாங்க சின்னவங்களை. ஏன் அம்மா அப்பான்னு சொல்ல ஆரம்பிச்சாங்கன்னா, அம்மா அப்பா கூட தான் நம்மளுக்கு ஸ்ட்ராங்கான கனெக்ஷன் இருக்கும். இப்ப அம்மானா கேரு, அப்பானா ப்ரொடெக்டிவ். சோ அவங்கள சொல்றப்ப நமக்கு ஒண்ணும் ஆகாதுன்னு நம்பினாங்க. அப்படி ஆரம்பிச்சதுதான் தும்முறப்ப அம்மா அப்பா என்று கூற வேண்டும் என்று. இப்ப நான் நானும் மூக்குல போட்டு தொலைறேன்.
ஓ ஆ ஏய் ஃபினிஷிங்கியா?
பிடிசிக்குதா?
ஆமா.
ஓகே இப்படியே பிடிசிக்கு தரோம். எட்டடா.
அது ஒண்ணு இல்ல, கீழே போட்டுரு.
Damn, it feels good to be a gangster. A real gangster ass nigga plays his cards right.